ரகசியமான ஞானத்தை அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டு போயாங்கிறான். ஆனா ரகசியமான ஞானத்தை சொல்லிட்டு நெசமா வந்து சொல்லிட்டு போயிருந்தா இப்படி நீ வாழ்ந்து காட்டணும். ஒத்த வாழ் பார்ப்போம், இப்படித்தான் வாழணும்னு அளவுகளை வச்சா செய்குன்னு ஒருத்தன் தோன்றவே மாட்டான். செய்குன்னா என்ன இருக்குன்னு அவனுக்கு இவ்வளவுதான் இடம், அஞ்சு கஞ்சி தான் அவனுக்கு இடம். பாய் ஒரே ஒரு பாய் தான் தருவோம், ஓலைப்பாய். இந்த குழந்தைகளை ஜனாசா சுட்டுறதுக்காக பாய் விற்குமே அந்த பாய், அந்த மாதிரி ஒரு பாய் ஒண்ணு தருவோம். இதுலதான் இருந்துக்கிறேன்னு மேல ஒரு போர்வை தருவோம், கீழே ஒரு கட்டிக்கு ஒரு துண்டு. இப்ப வா செய்கு வா கூப்பிடுங்க பாப்போம், எந்த செய்க வரான்னு பார்ப்போம். பகவானா இவன் செய்கான் பாருங்க. இந்த மாமா இந்த மணி இதுல பரிசுத்தம். ஒருத்தர் உரசி பாருங்க, ஒருவரை பின்பற்றுவதாக இருந்தா அந்த வாழ்க்கை உரசல் தகுதி இருக்கான்னு பார்க்கணும். நமக்கு நடக்க முடியுதோ முடியலையோ, இந்த மாமனியை தவிர எவனுக்கு தகுதி இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். சுத்தமா, அப்படி பரிசுத்தமா. அது கஜானாவோட குவிஞ்சு கிடக்கிற நேரத்துல. அது மாத்திரம் இல்ல, ஒரு தடவை அதாவது எந்த அளவுக்கு உள்ள நிலைமைன்னு பாருங்க. அரசுடைய அந்த பைத்துல் மால்ல காசு இருந்து மறந்தும் கூட தன்னுடைய குடும்பத்தினர் அதை கை வச்சிடக்கூடாது என்பதுல அவங்க காட்டின அக்கறையை பாருங்க. ஒரு முறை அசர் தொழுகை உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சஹீஹுல் புகாரில இடம்பெற்றிருக்கிற Hadhees. அசர் தொழுகையை நடத்துறாங்க. பொதுவா ரசூலுல்லாஹி தொழுகை நடத்துனாங்கன்னா சலாம் கொடுத்த உடனே உடனே எந்திரிச்சு ஓட மாட்டாங்க. இந்த கூட்டுக்கு வாங்குறது வேண்டிய ஒண்ணு இல்லையே தவிர நிறைய திக்ருகள் தஸ்பீகள் ஓதுவாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர்னு ஓதிட்டு அப்புறம் அல்லாஹ்விடத்துல என்னென்னலாம் கேட்கணுமோ எல்லாத்தையும் கேட்கறது அவங்களுடைய வழக்கம். கேட்கறதெல்லாம் கேட்பாங்க. சலாம் கொடுத்து வச்சுக்கோ, வேக வேகமா ஓட மாட்டாங்க. ஒரு நாள் அசர் தொழுகிறாங்க, தொழுதுல உள்ள ஓடுறாங்க. ஏத்தாப்புல தானே வீடு என்பது பள்ளிவாசல் விட்டு ஏத்தாப்புல தானே இருக்குது. தொழுது முடிச்ச உடனே உட்காராம வேகமா ஓடுறாங்க. அந்த விரைவை பார்த்துட்டு நாங்க என்னவோ ஏதோன்னு பதறாங்கிறாங்க. அவ்வளவு வேகமா சலாம் கொடுத்த உடனே மொத்த சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லாங்கும் போது எதிர்த்து ஓடுறாங்க. அவ்வளவு வேகமா ஓடுறாங்க. ஓடிட்டு கொஞ்ச நேரம் நின்று வர்றாங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு வெள்ளி வெள்ளி கட்டி ஒண்ணு ஜக்காத்த பைத்துல் மாலுக்காக கொண்டாந்து கொடுத்தாங்க. அதை வந்து வீட்டுல வச்சுக்கிட்டேன், நான் வீட்டுக்குள்ள வச்சுட்டேன். அதை வீட்டுல வச்சதை வந்து வீட்டுல அங்க வச்ச நிலையில நான் வந்து மூத்தா போயிட்டேன்னு சொன்னா என்னுடைய பொருள் நினைச்சு அவங்க செலவு பண்ணுவாங்க. வீட்டுல வீட்டுல நம்ம சொல்லிவிடணும், மூத்த எந்த நேரமும் வந்துடலாம். அப்ப வீட்டுல உள்ளதை நான் சொல்லாம மூத்தா போயிட்டேன்னு வைங்க, ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு வெள்ளி கட்டி வச்சுட்டு போயிருக்காங்கன்னு எடுத்து அதை ஆயிஷா நாயை எடுத்து சாப்பிட்டுருவாங்க. அதுக்காக உள்ள போய் இந்த வெள்ளி கட்டிய வந்து பங்கிட்டு கொடுக்கறது உள்ளது, நமக்கு உள்ளது இல்ல, இந்த சொல்லிட்டு வர்றாங்கிறாங்க.
சொல்லி அந்த நேரம் கூட மனித வாழ்க்கை உறுதி இல்லைங்கிற நம்பிக்கையும் பாருங்க. ஆனா இதை கூட பத்து கழி சொல்லலாம். தொழுகை உங்களை தடுத்து தொழுது கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஞாபகம் வந்து விட்டது, வெள்ளி கட்டியை கொண்டாந்து தந்தாங்க, அதை வந்து பைத்துல் மால்ல வைக்காம பள்ளிவாசல்ல கொண்டாந்து வைக்காம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம். பேச்சுவாக்கில் வாங்கி உள்ள வச்சுட்டாங்க. வீட்டுக்குள்ள வீட்டுல வந்து பைத்துல் மால் பொருளை வைக்க மாட்டாங்கன்னு இதுல விளங்குது. ரசூலுல்லாஹி வழக்கம் வந்து பைத்துல் மாலுக்குன்னு ஜக்காத்துக்குன்னு வரக்கூடிய பொருளை வந்து வீட்டுல வைக்க மாட்டாங்க. வேற எங்க வைப்பாங்க? அதே பள்ளியில் அதுக்கு ஒரு கஜானா ஒண்ணு இருக்கு. அபூ ஹுரைரா அதுக்கு வந்து கீப்பர், அதை வந்து கண்காணிக்கக்கூடியவன், செக்யூரிட்டி அவரை போட்டு வச்சிருப்பாங்க. சதகத்துல் ஃபித்ர்ல இருந்து எல்லா சதக்கம் அதுல வந்து அது ஒரு ரூம் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்குள்ளதான் எல்லாம் போய் சேரும். இவருடைய கண்காணிப்புல, அபூ ஹுரைராவுடைய கண்காணிப்புல அது இருக்கும். ஏதோ வீட்டுல மறந்து வச்சுட்டாங்க, ஏதோ கொடுத்திருப்பாங்க, கையில வாங்கிட்டு வீட்டுக்குள்ள போயிருக்கலாம். அது வீட்டுல இருக்கும்போது ஒருத்தர் வந்து கொடுத்திருக்கலாம். எப்படியோ வீட்டுல வச்சுட்டாங்க. நான் தொழுது கொண்டிருக்கும் பொழுது வெள்ளி கட்டியை ஒண்ணு வச்சுட்டோமே வீட்டுல யாவும் வந்துச்சு. எப்படா சலாம் கொடுப்போம்னு காத்துக்கிட்டு இருந்துட்டு சலாம் கொடுத்தவன நான் உள்ள ஓடி போய் நமக்கு உள்ளது இல்லைன்னு சொல்லிட்டு வர்றாங்கிறாங்க. இது நமக்கு என்னுடைய காசு இல்லை, இது வந்து ஏழைகளுக்கு உள்ள ஜக்காத்து பணம், ஜக்காத்துல உள்ளது. இதை வந்து சொல்லி விநியோகிச்சுட்டு வரல, விநியோகிக்க முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்து வர்றாங்க, வீட்டுல போய் விநியோகிக்கணும். வீட்டுக்குள்ள இருந்து போய் உள்ளதான் போயிட்டு வெளியே வந்துடுறாங்க. ஆமா, ரெண்டு தான் வருது. தக்சீம் பண்ண சொல்லி பங்கு வைக்க சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போட்டு வந்திருக்காங்க. அப்ப இது என்ன வாழ்க்கைன்னு பாருங்க. இருக்கு இருக்குது இருக்கு யாருக்கு தெரியுங்கிற. வெள்ளி கட்டி கொடுத்தாலும் வந்து கொடுத்த கணக்கு காட்டி யார் யார் கொடுத்த எவனாச்சும் கேட்பான். அந்த காலத்துல யாராச்சும் வந்து கிட்ட ரசூலாட்ட வந்து அன்னைக்கு ஒரு வெள்ளி கட்டி கொடுத்தா போன வெள்ளிக்கிழமை அது என்ன பண்ணீங்கன்னு யாராவது கேட்பாங்களா? கேட்கிற அளவுக்கு அந்த அந்த மாமனிதரை வந்து அவங்க வச்சிருந்தாங்க. யாரும் கேட்க போறது இல்லை. அவங்களே தனக்குன்னு எடுத்துக்கிட்டா கூட இறை தூதருக்கு இதெல்லாம் ப்ரூஃப், அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்கறாங்கல்ல, இதுதான் ப்ரூஃப். அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறதுக்கு ப்ரூஃப் வந்து வாழ்ந்து காட்டினதான் ப்ரூஃப், வேற எதுவும் ப்ரூஃப் இல்லை. கான ஹுல்குஹுல் Quran, Quran தான் அவங்க வாழ்க்கையா இருந்துச்சுன்னாங்க ஆயிஷா நாயகி. எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கைன்னா வாழ்க்கை Quran தான் வாழ்க்கை, என்ன இருக்கா எல்லாரும் வாழ்ந்து காட்டினாங்க, செயல் வடிவம் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். நேர்மை, நியாயம், அமானிதம் அப்படின்னு Quran ல கட்டளையிட்டு இருக்கா, வாழ்ந்து காட்டினாங்க. நேர்மையா எப்படி இருக்கணும், எந்த அளவுக்கு வரைக்கும் நேர்மையா இருக்கணும்னு காட்டினாங்க. அப்ப இதுல விளங்கிக்கிறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தா போகக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு அந்த இது இருக்கு பாருங்க, போர்ல இருந்து கிடைக்கக்கூடிய கனிமத்து இருக்குல்ல, போர்ல இருந்து அதுல அவங்களுக்குன்னு ஒரு இடம் ஒண்ணு, ஒரு நிலம் ஒண்ணு கிடைச்சிருந்துச்சு. ஒரு நிலம் ஊருக்கு வெளியில எல்லாருக்கும் பங்கு வைப்பாங்கல்ல, பங்கு வைக்கும் பொழுது உனக்கு அஞ்சு சென்ட், உனக்கு ஒரு ஊரே அப்படியே வந்து வெற்றி கொள்றாங்க. அந்த ஊர்ல உள்ள புறம்போக்கு பூரா கவர்மெண்ட் தானே சேரும். ஒரு ஊரை வெற்றி கொண்டாங்கன்னு சொன்னா ஊர்ல தனிப்பட்ட முறையில ஒருத்தனுக்கு ஒரு அவனுக்கு சேர்ந்துரு, மீதி உள்ள புறம்போக்கு பூரா அரசாங்கத்துக்கு தானே சேரும். எந்த நாட்டிலையும் அதானே. இன்னைக்கு நம்ம நாட்டிலேயே பட்டா போடாத எல்லா நிலமும் யாருக்கு சேரும்? கவர்மெண்ட்டுக்கு தான் சேரும். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைஞ்சாங்க, தமக்கு கொஞ்சம் அந்த நிலத்தை எல்லாருக்கும் போட்ட மாதிரி, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் எவ்வளவுன்னு சொல்லி சொல்ல தோட்டம்னு சொல்லி வருது, ஒரு பெரிய இடம் இருந்திருக்கு, அதை வந்து வச்சிருந்திருக்கிறாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிடுறாங்க. வஃபாத்தான உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வர்றாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா அபூபக்கர்ட்ட வர்றாங்க, ஜனாதிபதி. ரசூலுல்லாஹ்வுடைய மகள் வந்து, ஜனாதிபதி அவர்களே, இந்த மாதிரி அத்தாவுக்கு இந்த நிலம் ஒண்ணு இருக்குதுல்ல, அதை வந்து நீங்க எங்கள்கிட்ட தந்துருங்க, எங்களுக்கு உள்ளதானே, எங்க அத்தா தானே வச்சிருந்தாங்க, அதை வந்து எங்கள்கிட்ட தந்துருங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மகள் கேட்கிறாங்க. அபூபக்கர் என்ன சொல்றாங்க, தரமாட்டேன், தரவே மாட்டேன். ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் செய்வேன். நம்ம ரசூலுல்லாஹ் மேல முகபத்துன்னு சொல்லி அவருக்கு மீறுவதெல்லாம் முகபத்துன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகபத்துக்கு என்ன அளவுகோலு? மீலாது விழாமா. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? சொல்லல. முகபத்து காட்டுறேன். முகபத்து காட்டுறது இவங்க வச்சுக்கிற அளவுகோல் என்ன? அவங்க கட்டளை எல்லாம் மீறுவது முகபத்து. தண்ணி அடிச்சுக்கிட்டு இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் மீலாது விழா கொண்டாடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்றவன் அவங்க கட்டளையை மீறான், தண்ணி அடிக்கிறான். இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஊர்வலம் போய்கிட்டு இருக்கும் போதே மூணு தொழுகை மூணு கொலையாசல வாங்க சொல்லுவான். இந்த கார் வாங்கி இந்த கார் விட்டு போய்கிட்டே இருக்கும் ஊர்வலம். ரசூலுல்லாஹ் புகழ்றான், மீலாது விழா கொண்டாடுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் கேட்கிறாங்க, நம்மளா தானே பண்ணிருப்போம், மகள்ல கேட்கிறாங்க கொடுத்துருவோம். ரசூலுல்லாஹ்வுடைய மகள் அது அல்ல முகப்பத்து வைக்கிற அளவுகோல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை செஞ்சு காட்டுறது முகப்பத்து. என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க மகள் கேட்கிறீங்க, உங்க அத்தா என்ன சொன்னாங்க தெரியுமா? மா தரக்குனாகு சதக்கா, நாங்கள் நூரசூல் நபிமார்களாகிய நாங்கள் சொத்துக்களுக்கு யாரையும் வாரிசாக்க மாட்டோம், எங்க சொத்துக்கு வாரிசுக்கே அது சேராது, எங்களுக்கு ஏதாவது விட்டுட்டு போனோமையானால் மா தரக்குனாகு சதக்கா, நாங்கள் மூத்தாகும் போது எதை விட்டுட்டு போறோமோ அது சதக்கா, எல்லா முஸ்லீம்களுக்கும் பொதுவானது. இந்த ஒரு நிலத்தை தான் விட்டுட்டு போனாங்க. இன்னொரு Hadhees ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு போனதுங்கும் போது மா தரக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மௌத்திஹி திர்ஹமன் வலா தீனாரன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் பொழுது சொத்தாக விட்டுட்டு போனாங்களே, வெள்ளிக்காசை விட்டு விட்டு போகவில்லை, தங்க காசை விட்டுட்டு போகவில்லை, ஒலா அபுதன் ஆண் அடிமைகளை விட்டுட்டு செல்லவில்லை, ஒலா அமத்தன் பெண் அடிமைகளை விட்டுட்டு செல்லவில்லை, ஒலா செய்யன் வேற எதையும் விட்டுட்டு செல்லவில்லை. அவங்க விட்டுட்டு போன சொத்து என்னன்னு கேட்டா இல்லா பகலத்தகுல் பைலா, வெள்ளை வெள்ளையர் என்று ஒரு கோவேர் கழுதை வச்சிருந்தாங்க சவாரி செய்வதற்கு, அவங்களுக்கு சொந்தமானது. அது ஒண்ணு ரசூலுல்லாஹுடைய சொத்து உள்ளது. மூத்தாகும் போது அவங்களுக்கு இருந்த சொத்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போகும்போது விட்டுட்டு போன சொத்து இருக்குல்ல, இல்லா பகலத்தகுல் பைலா, வெள்ளை வெள்ளையர் என்று அழகான கலர்ல ஒரு கோவேர் கழுதை வச்சிருந்தாங்க. சவாரிக்கெல்லாம் அது உதவும். கோவேர் கழுதைன்னா குதிரைக்கு கொஞ்சம் கீழே இருக்கும்.
ஓ சலாஹு, அவங்களுடைய ஆயுதங்களை விட்டுட்டு போனாங்க. அதுல சோத்துக்கு இல்லாட்டா கூட சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு வேணும். அது களத்துல இறங்கி அவங்க ஆர்டர் போடக்கூடிய ரசூலுல்லாஹ் இல்லையே, முதல் ஆளா நின்று களத்துல இறங்கி யுத்தம் செய்யக்கூடிய தலைவர் அல்லவா. ஆயுதங்கள் வச்சிருப்பாங்க, உருக்கு சட்டை, வாளு, காடு, அதெல்லாம் கரெக்டா வச்சிருப்பாங்க. இங்க சாப்பாடு படுக்க ஒண்ணும் இருக்காது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல உயிர் அர்ப்பணிக்கிறதுக்கு வேண்டிய சாமான்லாம் இருக்கும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல அர்ப்பணிக்கிறது, சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு தேவையானதெல்லாம் அது கரெக்டா இருக்கும். சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அப்ப அந்த குதிரை கூட அதுக்கு தான் வச்சிருந்தாங்க. எங்க சவாரி செஞ்சு எங்க வியாபாரத்துக்கு போய் கூட இருந்தது குதிரை. எதுக்கு குதிரைங்கிற அந்த குதிரை தான் கோவர் கழுதை. கோவர் கழுதையை நான் குதிரைன்னு சொல்ற காரணம் என்ன, அன்னைக்கு நான் சொல்லிட்டேன், நம்ம நாட்டு குதிரையை அந்த அந்த நாட்டு கோவர் கழுதைக்கு வச்சுக்கலாம். நம்ம நாட்டு குதிரைங்கிறாங்களே, அதான் அந்த நாட்டுல கோவர் கழுதை. குதிரை அதோட.